Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், என்ன பேச போகிற தெரிஞ்சிருக்குமே. நாளைக்கு மேட்ச் இருக்குல்ல, சிஎஸ்கே வர்சஸ் டெல்லி கேபிட்டல்ஸ். யா, விசாகப்பட்டினத்தில் ஈவினிங் 7:30 மணிக்கு டெல்லியோட ஹோம் கிரவுண்டு. ஏன் இப்போ என்ன பேச போகிற, ரெண்டு பேரோட போலிங் பார்த்துருவோம். பவுலர்ஸ் வினிங் டோர்னமெண்ட், ஃபஸ்ட்டு பேட்டிங்கும் செகண்ட் பேட்டிங்கும் போலிங் எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறீங்க? Usage of bowler is very very important. எப்படி போலிங் யூஸ் பண்ண போகிறீங்க ரிசோர்ஸஸை? வெறும் ரிசோர்ஸை வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணாமல் இருக்கிறது வேஸ்ட். அது usage of bowler, when which bowler எப்போ கொண்டு வரணும், யார் எந்த எண்ட்லேருந்து கொண்டு வரணும், காற்று எந்த பக்கம் இருக்குது, வித் the விண்டு கொண்டு வரணுமா, அகேன்ஸ்ட் the விண்டு கொண்டு வரணுமா, ஷார்ட்டஸ்ட் பவுண்டரி எது, லெக் சைட்லையா ஆஃப் சைட்லையா, எந்த இடத்துல யாருக்கு எந்த பொசிஷன் கொடுக்கணும், ஸ்கோர் சுச்சுவேஷன் என்ன, யார் சேஸ் பண்ணுறா, யார் பேட்டிங்கில் இருக்கா, என்ன மாதிரி பேட்ஸ்மேன் நெக்ஸ்ட்டு வர போகிறா, அண்ட் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் பாலை ஒண்டி இப்படி தூக்கி போட்டாங்கலாம் பத்தாது. இல்லை நான் தான் போடுவேன்னு தலையில் பட்டி கிட்டிலாம் போட்டு வந்து போட்டாலாம் வேலையே ஆகாது. ஸோ இப்போ ரெண்டு டீமோட கம்பேரிசன் சொல்கிறேன், சிஎஸ்கே அண்ட் டெல்லி. ஸ்பெஷலி ஒரு ஓவருக்கு ரெண்டு பவுன்சர் போடலாம். இப்போ உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ எஃபெக்டிவ்னா, ஆவேஷ் கான் மாதிரி எல்லாமே லாஸ்ட் ஓவரில் 7 ரன் தான் கொடுக்குறாருன்னா பாருங்கள். அந்த அளவுக்கு பவுலர்ஸ் பேட் அண்ட் பாலுக்கு உள்ள காம்படிஷன் தான், நல்லது தான் அது. வெறும் பேட்ஸ்மேன் கேமில் bowler coming in the picture is very very important, right? என்ன சொல்ல வர போகிறேன், ரைட், சிஎஸ்கே அண்ட் டெல்லி நாளைக்கு சிஎஸ்கே ரெண்டு ஜெயிச்சாங்க, ஒன்று ஆர்சிபிக்கு எதிராக சேஸ் பண்ணாங்க, குஜராத்துக்கு எதிராக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. So first batting second batting ரெண்டும் பண்ணியாச்சு. டெல்லி ரெண்டு தோத்துட்டாங்க. ராஜஸ்தான் ராயலுக்கு எதிராக சேஸ் பண்ண முடியல, பஞ்சாபுக்கு எதிராக ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியல. ஏன் என்னன்னு போலிங் பவர் பிளே முதற்கொண்டு கடற்கண்டு பார்த்துருவோம். ஆர்சிபிக்கு எதிராக சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா 5 பவுலர் யூஸ் பண்ணாங்க. அஞ்சு அஞ்சு போலர் தான். அந்த தோனியோட இன்புட் தான் எல்லாம். என்னதான் ருத்ராஜ் கைக்வாட் கேப்டனாக இருந்தாலும் ஆஸ் you go எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வருஷம் கழிச்சு கம்ப்ளீட்டாக ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வரலையா நிறைய விஷயங்கள். அதுவும் இல்லாமல் பிராவோ வர அவங்களுக்கு பவுலிங் கோச்சு நெட்ஸ்லலாம் எப்படி சொல்லி கொடுத்துருப்பாரு. பிராவோட எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் வேணும் பவுலிங் கோச்சுக்கு சொல்கிறேன். ஸோ அங்கே மும்பையில் தான் மலிங்கா பேச்சை கேட்கல நினைக்கிறேன். மலிங்கா தள்ளி விடுறது இது மாதிரிலாம் வேறு நடந்துட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அதை பார்த்தேன். ரைட், அது ஏன் கம்பேர் பண்ணுறேன்னா அவங்களும் 5 கப்பு, சிஎஸ்கே 5 கப்பு, அப்பப்போ அதை நினச்சிக்கணும். ரைட், அது மாதிரி நம்ம பண்ணக்கூடாதுன்னு. ஆர்சிபிக்கு எதிராக தீபக் சார் 1 for 37. அதே தீபக் சார் குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிராக 2 for 28. And அட்டாக்ல பார்த்தீங்கன்னா துஷார் தேஷ்பாண்டே வந்தார், பயங்கரமாக அடி விழுந்தது அவருக்கு ஆர்சிபிக்கு எதிராக 0 for 47, 47 run, 4 over போட்டார். ஆனால் குஜராத்துக்கு எதிராக 2 for 21. அங்கே தான் யூசேஜ் ஆஃப் பவுலர், எந்த எண்டு எந்த சுச்சுவேஷன் கொண்டு வரும். நிறைய பேர் சொன்னீங்க துஷார் தேஷ்பாண்டே ட்ராப் பண்ணணுன்னு. இல்லை ட்ராப் பண்ண மாட்டாங்க, இப்போ ஒரு மேட்ச் தானே ஆயிருக்குன்னு. செகண்ட் மேட்ச்சில் பாருங்கள் 2 for 21, அதுவும் குஜராத்துக்கு எதிராக. தீக்ஷனா ஃபர்ஸ்ட் மேட்ச் 0 for 36 wicket கிடைக்கல. ரெண்டாம் மேட்ச் அவர் விளையாடல, did not play. Mustafizur Rahman பார்த்தீங்கன்னா first match 4 for 29, second match 2 for 30, left arm fast bowler உங்களுக்கு தெரியும். Jadeja first match 0 for 21, 4 over 21 run, விக்கெட்டே கிடைக்கலன்னா. ரெண்டாவது மேட்ச் 2 ஓவர் தான் போட்டார், 0 for 15. And டேரில் மிச்சல் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் வந்து போலிங் போடல. ரெண்டாவது மேட்ச்சில் 1 for 18 அவர் ஒரு ஓவர் போட்டார், அவுட் பண்ணார் விஜய் சங்கர் அவர் தான். பத்திரானா ஃபர்ஸ்ட் மேட்ச் நல்லா, செகண்ட் மேட்ச் வந்துட்டார் இன்ஜுரிக்கு அப்புறம். இதுதான் சொல்கிறேன் யூசேஜ் ஆஃப் பவுலர். பத்திரானா மாதிரி பவுலர்லாம் ஸ்ரீலங்கா எப்படி யூட்டிலைஸ் பண்ணிச்சு, தோனி எப்படி யூட்டிலைஸ் பண்ணுறா பாருங்க. தோனி அண்ட் கோ. இவர் ஒன்பதாம் ஓவர் மூணு ஸ்பெல்ல பிரிச்சுட்டார் அவரை. ஒன்பதாம் ஓவர் ஒன்று போட்டார், அப்புறம் 15வது ஓவர், அப்புறம் 18th and 20th death over, 1 for 29 முடிஞ்சுச்சு. இப்படி தான் சிக்ஸ் பவுலர்ஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பவுலர் போனாங்க, மூணு ஃபாஸ்ட் பவுலர், ரெண்டு ஸ்பின்னரு. சர்ப்ரைசிங்லி சேப்பாக்கில் இப்போ ஸ்பின் ஏற்படவில்லை, ஜடேஜா விக்கெட் எடுக்க முடியல பாருங்க. ரெண்டாவது மேட்ச்சில் அஞ்சு ஃபாஸ்ட் பவுலர், ஒரே ஒரு ஸ்பின்னர் தான். அதுவும் ஜடேஜாக்கு ரெண்டே ரெண்டு ஓவர் தான் கொடுத்தாங்கன்னா பாருங்க சேப்பாக்கில். Unbelievable quality of the pitch வந்து இப்போ ஃபாஸ்ட் பாலர் ஹெல்ப்ஃபுல்லாக போகுது. அதான் உங்களுக்கு மிச்சல் ஸ்டார்க்கு 5 20 கோடி, 25 கோடி, பேட் கமின்ஸ் 20 கோடி போனதுக்கெல்லாம் அந்த போலிங் ரெண்டு பவுன்சர் ஆளோட எப்படி நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறீங்க அது முக்கியம். வெறும் ரெண்டு பவுன்சர் இருக்குன்னா மட்டும் பத்தாது, you should know how to bowl இந்த பிச்சஸில். அதே இது நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்கு எதிராக கலீல் 2 for 43, ராஜஸ்தானுக்கு எதிராக 1 for 24 Delhi சார்பில். அக்சர் பட்டேல் 0 for 25 பஞ்சாபுக்கு எதிராக, 1 for 21 ராஜஸ்தானுக்கு எதிராக. குல்தீப் யாதவ் ரெண்டு திரும்ப ஒரு ஒரு விக்கெட் எடுத்தார். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் 2 for 20 Kuldeep Yadav பஞ்சாபுக்கு எதிராக, ராஜஸ்தானுக்கு எதிராக 1 for 41. Ishant Sharma first match தான் விளையாண்டார், 1 for 16, ரெண்டு ஓவர் நவுத்திட்டாங்க. ரெண்டாவது மேட்ச் ட்ராப் பண்ணாங்க. அவர் பேர் முகேஷ் குமார் விளையாண்டார், 1 for 49. Mitchell Marsh first மேட்ச்சில் 0 for 52, 52 அடி விழுந்து 4 ஓவரில். ரெண்டாவது மேட்ச் போலிங்க தெரியல நீ வேணாம். ஆனால் ஆண்ட்ரிச் நோக்கியா கொண்டு வந்தாங்க. அவர் சவுத் ஆஃப்ரிக்கா ஃபாஸ்ட் பாலர் ரபாடா கூட அவருக்கு அடி 1 for 48. இவ்வளோக்கு லாஸ்ட் ஓவரில் 25 ரன் ரயான் பராக் போட்டு அடிச்சிட்டார் அவர். பாருங்க, ரயான் பராக் மாதிரி ஆள் bats is a good bat தான், பட் நோக்கியா போட்டு இஷ்டத்துக்கும் ஸ்கோர் பண்ணிட்டாரு. பவர் பிளே ஸ்கோர் பார்த்தோம், ரெண்டு கலர்னு கம்பேர் பண்ணோம். பவர் பிளேயில் பார்த்தீங்கன்னா பஞ்சாபுக்கு எதிராக டெல்லி 60 for 2, last 6 ஓவர்ஸில் 65 ரன் கொடுத்தாங்க போலிங்கில் சொல்கிறேன். அதே மாதிரி ராஜஸ்தான் ராயலுக்கு எதிராக 31 for 2 தான் ஃபஸ்ட்டு பவர் பிளேயில் இல்லை 6 ஓவர்ஸில். அதுக்கப்புறம் 6.3 ஓவர்ஸில் 95 ரன்ஸ் அடிச்சிட்டாங்க கடைசியில். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் 14th ஓவருக்கு அப்புறம். But MS Dhoni, Ruturaj, Bravo, Mike Hussey, Fleming அந்த மேனேஜ்மெண்ட்டே வேறு. இங்கே பவர் பிளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐடென்டிக்கலாக இருக்கும் பாருங்க ரெண்டுமே. ஆர்சிபிக்கு எதிராக 42 for 3 தான் கொடுத்தாங்க. வேற குஜராத் இருக்கிற 43 for 2, ஒரு ரன்னு தான் வித்தியாசம் ரெண்டுத்துக்கும். அண்ட் லாஸ்ட் 6 ஓவரில் பார்த்தீங்கன்னா 83 ரன்ஸ் அடிச்சிட்டாங்க. அது காரணம் ஆர்சிபி 90 for 5லேருந்து 20 ஓவரில் 176 போயிடுச்சு. அது காரணம் தினேஷ் கார்த்திக். நேற்று கூட அடிச்சார் தினேஷ் கார்த்திக், தெரியும் உங்களுக்கு. அனுஜ் ராவத் 48, 195 ஸ்ட்ரைக் ரேட்லையும், தினேஷ் கார்த்திக் 38, 146 ஸ்ட்ரைக் ரேட்லையும். தினேஷ் கார்த்திக் கிட்டத்தட்ட சென்னை ஓவர் ஹோம் பிரிச்சு தானே, ஹோம் கிரவுண்ட். குஜராத்துக்கு எதிராக லாஸ்ட் பவர் பிளேயில் 43 for 2, last 6 ஓவர்ஸில் 33 ரன் தான் கொடுத்தாங்க. 4 பேரை வர அவுட் பண்ணிட்டாங்க, கண்டெயின் பண்ணிட்டாங்க. 110 for 4லேருந்து 143 for 8 restrict பண்ணாங்க. அந்த பாருங்கள், 33 ரன் 4 விக்கெட்டு கடைசி 6 ஓவரில். ஏன்னா ஃப்ரண்ட் லைன் பிளேயர் எல்லாரையும் அவுட் பண்ணாங்க. வெறும் கண்டெயின் பண்ணால் ஆகாது, அவுட் பண்ணணும். நீங்கள் how to control this scoring ரேட்டுனா wicket எடுத்தால் தான் ஆட்டோமேட்டிக்காக விழும். அது ஆட்டோமேட்டிக்காக உள்ள டாப் பிளேயர் எல்லாருமே அவுட் ஆனதுக்கப்புறம் ஸ்கோர் கம்மியாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பண்ண மிஸ்டேக் ரெண்டாவது மேட்ச்சில் பண்ணல. Which is Anuj Rawat and Dinesh Karthik அடிச்ச மாதிரி இங்கே யாரும் அடிக்க விடல. இவ்வளோக்கு ஹோம் பிச் அது விஜய் சங்கர், சாய் கிஷோர், சாய் சுதர்ஷனுக்குலாம் அது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. ஒரே கன்சர்ன் என்னன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் 10 வைடு போட்டாங்க ஆர்சிபிக்கு எதிராக, குஜராத்துக்கு 9 வைடு. அது பிக் கன்சர்ன் தான், அதை கம்மி பண்ணணும், அதை பார்த்துப்பாங்க. Bowlers win you tournament, bowlers தான் டிசைட் பண்ணணும். பாருங்கள், நீங்கள் குஜராத் சேஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங் சாய் சுதர்ஷனை கில்ல அவுட் பண்ணலன்னு அடிச்சுட்டு போயிருப்பாங்க வரட்டான்னு. அதே மாதிரி இங்கே தினேஷ் கார்த்திக்கும் அனுஜ் ராவத்தும் என்னதான் அடித்தாலும் இவங்க சேஸ் பண்ணிட்டாங்க சென்னை. இவ்வளோக்கு தோனிக்கு பேட்டிங் வரல ரெண்டு இதுலேயும். ஸோ மொத்தத்தில் போலர்ஸை பற்றி கொஞ்சம் பேசலான்னு ஃபுல் ப்ரிவியூ எங்கே நிறைய பேருக்கு நாளைக்கு கொண்டு வரேன். விசாகப்பட்டினம் பிச் என்ன பண்ணும் ஏது என்னன்னு டீட்டெயிலாக நாளைக்கு கொண்டு வரேன். இப்போதைக்கு இந்த போலிங் கம்பேரிசன் சொன்னேன். வைடு போன சீசனே தோனி சொன்னார், வைடை கண்ட்ரோல் பண்ணலன்னா you have to play with another captain அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ லிட்ரலி அனதர் கேப்டன். ஏன்னா லெக் சைடில் லேசாக பண்ணாலும் ஒய்டு கொடுத்துருவார் அம்பேர். ஆமாம், ஆஃப் சைட்லையான உங்களுக்கு ஒரு லைன் பார்ப்பீங்க, லெக் சைடு பீட்டன்னாலே ஒய்டு தான். அது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வேறு நோ பாலுக்கு ஃப்ரீ ஹிட் வேறு. நோ பால் அவ்வளோ போடல, பட் ஏன்னா ரெண்டு பவுன்சர் இருக்கனால ரெண்டாவது பவுன்சர் உங்களுக்கு நோ பால் ஆகாது. ரைட், அப்டேட் பண்ண உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பிறகு பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.